இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ராகி புட்டு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு எப்படி செய்யலாம் அப்படின்னு நிறைய டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க அந்த ரெசிபி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம முளைக்கட்டின ராகி மாவில் தான் செய்ய போகிறோம். ராகி மாவை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா உதிரி உதிரியாக அப்படியே கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இறுக்கி பிடிச்சோம்னா கொலக்கட்டை மாதிரி நிற்கணும், உதுத்து விட்டோம்னா நல்லா உதிரியாக வரணும். ராகி மாவு கண்டிப்பாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி தட்டாமல் நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி புட்டு மேக்கர்லேயோ இட்லி பாத்திரத்துலையோ அவிக்க போகிறதில்ல, தேங்காய் சரட்டையில் தான் செய்ய போகிறோம். இதில் கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் கலந்து வச்சுருந்த புட்டு மாவு, அப்புறம் தேங்காய் புட்டு மாவுன்னு லேயர் பை லேயராக அடுக்கிட்டு நம்ம இந்த விசில் வைக்கிற இடத்துல அந்த தேங்காய் சரட்டையை வச்சுடுங்க. இன்னொரு தேங்காய் சரட்டையில் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் அப்படியே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். முளைக்கட்டின ராகி மாவு, நட்ஸ் பவுடர், ஹெர்பல் சுகர் இது மூணுமே இன்ஸ்டாகிராமில் ஹெல்த்தி சுகர்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உண்மையை சொல்லணும்னா நான் இந்த நாட்டு சர்க்கரைக்காக தான் நான் இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணேன். இவங்க கிட்டத்தட்ட 11 மூலிகை பொருள் இதில் சேர்த்துருக்காங்க. டீ, காஃபி, புட்டு, பணியாரம் இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி எதுக்கு வேணால் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். 6 மாதம் குழந்தையிலேருந்தே நம்ம கூழ் காய்ச்சி கொடுப்போம் இல்லைங்களா, அப்போ இருந்தே இந்த சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க பேஜை போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.